அனைவருக்கும் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவரின் அன்பான வணக்கம். என்னென்னு கேட்டிங்கன்னா, ஜூன் பதினைந்து முதல் தானியங்கி பட்டா மாறுதல் முழுவீச்சில் செயல்படுத்துகிறது பதிவுத்துறை அப்படின்னு ஒரு செய்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தினமலர் நாளிதழில் வெளியிட்டிருந்தாங்க. அதை பற்றி ஏற்கனவே ஒரு காணொலி அனைவருக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக போட்டிருந்தோம். இன்றைக்கு வந்து தேதி ஜூன் பதினைந்து. இன்றைக்கி தினமலர் நாளிதழில் என்ன போட்டிருக்காங்கன்னா, பத்திரப்பதிவு நாளிலேயே பட்டா பெயர் மாற்றம் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் சென்னை அந்த நியூஸை தான் வாங்கி இவங்க போடுறாங்க. சென்னை ஜூன் பதினைந்து, தானியங்கி முறையில் பட்டாவில் பெயர் மாற்றத்துக்கான வசதி வருவாய்த்துறை இணையதளத்தில் செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு போட்டிருக்காங்க. இதில் சொத்து உரிமையாளர்கள் அளிக்கும் அடையாள சான்றுகள், மொபைல் ஃபோன் எண்கள் சரியாக இருக்க வேண்டும். கடந்த சில ஆண்டுகளாக சார் பதிவாளர் அலுவலகங்களில் இதற்கான பணி நடந்து வருகிறது. இந்நிலையில் இன்று முதல், அதாவது பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை, அதான் சொல்கிறாங்க, இன்று முதல் இத்திட்டத்தை முழுமையாக செயல்படுத்த பதிவுத்துறை நடவடிக்கை எடுத்து வருகிறது. ஸோ இவங்களுக்கு வந்து ஏற்கனவே இதில் ட்ரைனிங்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் ஆக்சுவலாக வந்து ஃபிசிக்கலாக இன்றைக்கு தான் இதை பற்றி செயல்படுத்துறதுக்கு இன்னும் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க போல். பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தீவிரமாக. என்னடா முந்தி அப்படி தான் நாலு ஆறு பேப்பரில் ஜூன் பதினைந்து முதல் தானியங்கி பட்டா மாறுதல் முழுவீச்சில் செயல்படுத்துகிறது பட் பத்திரப்பதிவுத்துறை அப்படின்னு ஒரு செய்தி வெளியிட்டிருந்தாங்க. அதை ஏற்கனவே எல்லாருக்கும் தெரிவிச்சிருந்தோம், இந்த தான் தினமலர் செய்தி. அதே போல் இன்றைக்கு செய்தியில் பத்திரப்பதிவு நாளிலேயே பட்டா பெயர் மாற்றம் அப்படின்னு போட்டு, இந்நிலையில் இன்று முதல், அதாவது பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இத்திட்டத்தை முழுமையாக செயல்படுத்த பதிவுத்துறை நடவடிக்கை எடுத்து வருகிறது. இது குறித்து பதிவுத்துறை அதிகாரி ஒருவர் கூறியதாவது, உட்பிரிவுக்கான தேவை இல்லாத சொத்துக்களை, அது ஃபுல்ஃபில்டு. இப்போது ஒரு இடத்துல வந்து ஒரு வில்லேஜில் சர்வே நம்பர் நூற்று நூறில் அஞ்சுன்னு இருக்குது, நூறில் அஞ்சில் ஐம்பது சென்ட் இருக்குது. ஐம்பது சென்ட்டையும் அந்த பட்டாதார்ட்டேருந்து டைரெக்டாக வாங்கியிருந்தாருன்னா ஒருத்தர், அவர் பேரில் நேரடியாகவே வேறு எந்த விதமான சப்டிவிஷனுக்கோ எதுக்கும் சான்ஸே கிடையாது. ஃபுல்ஃபில்டு அப்படியே வாங்கிடுறாரு, கரையும் வாங்கிடுறாரு. யார் பட்டாவில் பேர் இருக்கோ அவர் பேர்லேருந்து இப்போது உண்டானவர் கரையத்தொகை செலுத்தி சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பட்டா, அதாவது கரையம் வாங்கிடுறாருன்னா, உட்பிரிவுக்கான தேவை இல்லாத சொத்துக்களை வாங்குவோருக்கு தானியங்கி முறையில் பட்டா மாறுதலை விரைவாக மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. ஆட்டோமேட்டிக்காக ஃபுல்ஃபில்டை கரையம் வாங்குறவங்களுக்கு உடனடியாக பட்டா மாற்றி கொடுக்கணும் அப்படிங்கிறத ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டும் சரி, பத்திர பதிவுத்துறை ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்து இணைந்து இந்த வெஞ்சரில் இறங்கி இருக்கிறாங்கன்னு தான் தெரியுது. மதுரை மண்டலத்துக்கு உட்பட்ட அலுவலகங்களில் பத்திரப்பதிவு முடிந்து அசல் ஆவணம் ஒப்படைக்கப்படும் சமயத்தில் அதை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி டாக்குமெண்ட்டை அவங்கள்ட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுற போது பட்டா பெயர் மாற்றத்துக்கான தகவல் வருகிறது. அதுக்குள்ளேயே அதை வந்து செயல்படுத்தி அதுக்கு உண்டான அந்த இன்ஃபர்மேஷனையும் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. இதன் அடிப்படையில் பொதுமக்கள் இணையதளத்தில் இருந்து பெயர் மாற்றப்பட்ட பட்டாவின் பிரதியை சில மணி நேரத்திலேயே எடுத்துக்கொள்ள முடிகிறது. சென்னையில் சோழிங்கநல்லூர் தாலுகாவிலும் இதேபோன்று உடனுக்குடன் பட்டா பெயர் மாற்றப் பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இவ்வாறு அவர் கூறினார் அப்படின்னு ஒரு செய்தி யாரோ ஒருத்தர் ஆஃபீஸர் சொன்னதை அதை வந்து இன்றைய நாளிதழ், அதாவது தினமலர் நாளிதழில் சென்னை நியூஸை வாங்கி இவங்க போட்டிருக்கிறாங்க மதுரை பதிப்பில். தலைப்பு வந்து பத்திரப்பதிவு நாளிலேயே பட்டா பெயர் மாற்றம் அப்படிங்கிறது தான் தலைப்பாக இருக்குது. செய்தி ஒரு நல்ல செய்தி தான். இன்றைக்கு வந்து டாசோரா, அதாவது டெப்டி கலெக்டர் அண்டு டிஆர்ஓ அசோசியேஷனில் ஒரு கூட்டம் வந்து மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு உள்ள ரிட்டையர்டு அஃபீஷியல் அசோசியேஷன் அந்த கட்டிடத்தில் மாவட்ட தலைவரும் மாநில தலைவரும் ஒருத்தர் தான், திரு எஸ் மூக்கையா அவர்கள். அவர்கள் தலைமையில் இன்றைய காலையில் நடந்ததுங்க. அதாவது பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை காலையில் டாசோரா அந்த கூட்டம், deputy collector and D S O D R O association, அவங்க தனியாக சங்கம் வச்சுருக்கிறாங்க. அதில் மாதம் மாதம் ஒரு கூட்டம் போடுவாங்க. அது கலெக்டர் ஆஃபீஸ்க்குள்ளே இருக்கக்கூடிய ரிட்டையர்டு அஃபீஷியல் அசோசியேஷன் கட்டிடத்தில் தான் நடைபெறும். இது நிறைய பேர் அந்த கூட்டத்திற்கு கிட்டத்தட்ட ஒரு எப்படியும் இருபது இருபத்தஞ்சி பேர் வந்திருந்தாங்க பல்வேறு நிலையில். அதாவது D R O retired, deputy collectors retired, Ramanathapuram மாவட்டத்தில் பணிபுரிஞ்சு ப்ரொமோஷன் ஆகி டெப்டி கலெக்டர் ஆகி பல்வேறு இடங்களில் பணிபுரிஞ்சிட்டு மதுரையில் செட்டில் ஆனவங்க. அப்புறம் ராம்நாட்டில் இருந்தே ஒரு டிசி வந்திருந்தார், பழனியாண்டிங்கிறவர். அது தவிர மதுரை மாவட்டத்தை சார்ந்தவர்கள், மதுரை மாவட்டத்தை சொந்த மாவட்டமாக இருந்து வெளி மாவட்டங்களில் பணிபுரிஞ்சிட்டு ரிட்டையர் ஆகி இங்கே வந்து நிரந்தரமாக தங்கிட்டவங்க, இருப்பிடமாக இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சி பேர் கலந்துக்கிட்டாங்க. மாவட்ட தலைவர் திரு மூக்கையா அவர்கள் தலைமையில் இந்த அருமையான டாசோரா மீட்டிங் அப்படிங்கிறத சொல்கிறதுங்க. அந்த கூட்டம் நடந்தபோது அங்கே கூட ஈவ்லின் மெட்டில்டா அப்படிங்கிறவங்க சொன்னாங்க, சார் எனக்கும் கூட ரொம்ப நாள் ஆச்சு சார், நான் பட்டா மாறுதலுக்கு கொடுத்துருக்குறேன், அதாவது வடக்கு தாளால் கொடுத்துருக்கேன், எனக்கு இன்னும் பட்டா மாறுதல் ஆகலையே சார் அப்படின்னு சொன்னாங்க. அப்போது ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவர் திரு Ramanujam இது பற்றி விவரங்களெல்லாம் எடுத்து கூறினார். ஏம்மா இதுக்காக சிரமப்படுறீங்க, இப்போ இதுக்குன்னு ஸ்பெஷலாகவே அங்கே கவர்மெண்ட்லேயே ஒரு பதினாலு பேரை அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. I A S officers and D R Os இந்த cadre of D R O and I A S officers கேடரில் வந்து இதுக்குன்னு அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது வருவாய்த்துறை மூலமாக வழங்கப்படக்கூடிய இருபத்தைந்து சான்றிதழ்கள், இருபத்தைந்து இருபத்தாறு சான்றிதழ்கள் என்ன என்னங்கிறது ஏற்கனவே தெரியும். நேட்டிவிட்டி, கம்யூனிட்டி, அது பேர் என்ன, வாரிசு சான்றிதழ், மற்றபடி இப்படி ஓகே கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து இருபத்தாறு சான்றிதழ்கள் வந்து வருவாய்த்துறையின் மூலமாகத்தான் வழங்கப்பட அரசு உத்தரவிட்டுள்ளது. அந்த சர்டிஃபிகேட்லாம் சரியான முறையில் வழங்கப்படுகிறதா, இல்லை அதை வந்து லேட் பண்ணுறாங்களா, இல்லை காரணம் இல்லாமல் ரிஜெக்ட் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத சரிபார்க்குறதுக்கு தமிழ்நாடு அரசு வந்து சமீபத்திலே கடந்த இருபத்தி ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தினமலர் நாளிதழில் சென்னை பதிப்பிலிருந்து வாங்கி அந்த செய்தியை போட்டிருந்தாங்க. அதில் வந்து எல்லா இடங்களுக்கும் இவங்க போகிறாங்க. போய் ஆக்சுவலாக வந்து பட்டா மாறுதல் இல்லை மற்ற இருபத்தாறு சான்றிதழ்களில் வந்து வழங்குறதுல இன்னும் தாமசம் இருக்கா, தேவையற்ற முறையில் ஜனங்களை அலைக்கழிவு பண்ணுறாங்களா அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணுறதுக்காகவும் சம அவங்களே நேரடியாக வாங்கியிருந்த சான்றிதழ் யார் வாங்கியிருக்காங்களோ அவங்களுக்கே நேரடியாக தொலைபேசி மூலம் தகவல் கேட்டு, ஏங்க உங்கள் நீங்கள் வாங்கினதில் எதுவும் டிலே இருந்துச்சா, உங்களுக்கு சரியான முறையில் பட்டா வழங்கியிருக்காங்களா அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணுறதும், ரிஜெக்ட் ஆகியிருந்தால் சரியான முறையில் ரிஜெக்ட் பண்ணி தேவையான காரணங்களுக்கு ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்களா, இல்லை அனாவசிய காரணங்களாக காட்டி ரிஜெக்ட் பண்ணணும், டைம் டிலே ஆகும் அப்படிங்கிறனால ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்களா வேணும்னே அப்படிங்கிறதெல்லாம் வெரிஃபை பண்ணுறதுக்கு ஒரு அலுவலரை நியமித்திருந்தார்கள் என்று செய்தி வரப்பெற்றிருந்தது. இப்போ ஒரு அலுவலர் இல்லை, பதினாலு அலுவலர்கள் இந்த cadre of I A S and district revenue officers கேடரில் through out the state அவங்க வெரிஃபை பண்ணுறதுக்கு அப்படின்னு இருபத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளிதழில் தினமலர் செய்தி வெளியிட்டிருந்தாங்க. ஆனால் அதற்கு ரெண்டு நாளைக்கு முந்தைய இருபத்தி ஏழாம் தேதியே, மே மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வடக்கு தாலுகாவில் இது பற்றி அந்த அலுவலர் வந்து பட்டா சம்பந்தமாகவும் மற்ற சான்றிதழ் வழங்குறதுல வந்து செக் பண்ணார் அப்படின்னு போட்டிருந்தாங்க. பேரிடர் மேலாண்மை துறையிலிருந்து ஒரு ஆஃபீஸர் வந்து மதுரை மாவட்டத்துக்கு அவர் தான் அப்பாயிண்டட் போல், அவர் வந்து செக் பண்ணார் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அப்போ அவங்க ஈவ்லின் மெட்டில்டா சொன்னாங்க, சார் எனக்கு வந்து இன்றைக்கு அவங்க டெப்டி கலெக்டர் வந்து ரிட்டையர் ஆனவங்க, அவங்க நார்த் தாலுகா ஆஃபீஸில் ஏதோ கொஞ்சம் சுணக்கமாக இருக்குது சார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன் சுணக்கமாக இருக்குன்னு சொல்கிறீங்க, இப்போ தான் எல்லாமே அரசாங்கம் வந்து ஆஃபீஸர்ஸ் எல்லாம் போட்டு செக் பண்ண சொல்கிறாங்க அப்படிங்கிற, நீங்கள் தாலுகா ஆஃபீஸில் போய் எந்த தாலுகா ஆஃபீஸில் நீங்கள் மனு கொடுத்து உங்களுக்கு பட்டா மாறுதல் வேணும்னு விரும்புனீங்களோ அங்கே போய் இந்த மாதிரிலாம் எனக்கு வந்து ரிமைண்டர் மாதிரி கொடுங்க, அப்படி இல்லையா மேற்கொண்டு நீங்கள் புகார் பண்ணலாமே, தேவைப்பட்டால் மாத்திரம் உங்களுக்கு தேவைக்கு நீங்கள் டிப்டி கலெக்டராக வந்து ரிட்டையர் ஆனவங்க உங்களுக்கு வந்து டிலே பண்ண போகிறதில்ல, இருந்தாலும் டிலே இருக்குதுன்னு சொல்கிறீங்க, என்ன ஆவணங்கள்னால அவங்க டிலே ஆகுது, நீங்கள் கொடுக்காதனாலையா என்ன ஏதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த முறையில் சார் ஸ்பெஷல் ஆஃபீஸர்லாம் போட்டிருக்கிறாங்க, நீங்கள் எனக்கு அவசரமாக உடனடியாக பட்டா மாறுதல் செய்து கொடுக்கணும் என்ற தகவலை நீங்கள் தெரிவித்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உடனுக்கு உடனடியாக உங்களுக்கு பட்டா மாறுதல் செய்து வேறு எந்த விதத்திலும் அதில் வந்து பட்டா கோரிக்கையில் வேறு விதத்திலும் விவகாரம் இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் வட்டாட்சியர் அலுவலகத்தில் உங்களோட பட்டா மாறுதல் கோரிக்கைக்கு அவங்க வந்து செவி சாய்த்து உடனடியாக பட்டா வழங்கத்தான் போகிறாங்க. அவங்க வந்து நெகட்டிவ் பண்ண போகிறதில்ல. அப்படி நெகட்டிவ் பண்ணக்கூடிய காரணங்கள் உங்கள்கிட்ட இருந்தால் தான் மற்றபடி நெகட்டிவ் பண்ணுவாங்களே தவிர, இதே விஷயத்தில் வந்து நம்ம மதுரை மாநகர கிளை தலைவர் துணைத் தலைவராக இருக்கக்கூடிய சீனிவாசன் அவர்களுக்கு வாரிசு சான்றிதழ் இந்த மாதிரி தான் டிலே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள நேரடியாக வர சொல்லியெல்லாம் தொலைபேசியில் தெரிவித்தாங்க. அவர் போக மாட்டேன்ட்டார். நான் இசேவை மையத்தில் என்னென்ன ரெக்கார்ட்ஸ் கொடுக்கணுமோ அவ்வளோ ரெக்கார்ட்ஸையும் நான் அனுப்பிச்சிருக்கிறேன், தேவையில்லாமல் என்னை வந்து அலக்கழிவு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு நாளைக்கு அப்புறம் அவருக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணிட்டாங்க, இசேவை மையத்தின் மூலமாகவே அவங்களுக்கு வந்து அந்த ஐடி நம்பரை கொடுத்து எஸ்எம்எஸ் மெசேஜ் வந்துருச்சு, உங்கள் சர்டிஃபிகேட் இஷ்யூடுன்னு. அதே மாதிரி நீங்களும் தேவைப்பட்டால் அந்த முறையை கூட நீங்கள் ஃபாலோ பண்ணலாம் என்று மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவர் திரு Ramanujam, திரு ஈவ்லின் மெட்டில்டா அவர்களுக்கு அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் தெரியும் விதத்திலையும் இதை சொல்லிவிட்டு, இந்த மாதிரிலாம் ஆஃபீஸர்ஸ் போடுறாங்க, யாரும் வந்து டாக்குமெண்ட் வச்சுருந்தீங்கன்னா உடனடியாக செய்யுங்க, அந்த பட்டா மாறுதலுக்கு விண்ணப்பிங்க, எந்தெந்த டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் அட்டாச் பண்ணி கொடுக்கணுமோ அதை அதெல்லாம் அட்டாச் பண்ணிவிட்டு உங்கள் தே சரியான தொலைபேசி எண், அதாவது மொபைல் எண்ணை கரெக்டாக கொடுக்க சொல்லி சொல்கிறாங்க. அப்படி இல்லைன்னா எந்த ஸ்டேஜில் யார்கிட்ட அந்த பெண்டிங்காக இருக்குங்கிறது உங்களுக்கு தகவல் வராது. எனவே இதெல்லாம் பேப்பர் வாயிலாக நீங்கள் அனைவரும் அறிந்திருப்பீர்கள். இருந்தாலும் இந்த கூட்டத்தின் வாயிலாகவும் உங்களுக்கு மதுரை மாவட்ட தலைவர் தெரிவிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு, அது தவிர களஞ்சிய மேப்பு அது சம்மந்தமாகவும் ஒரு சிலர் வந்து சந்தேகங்கள்லாம் கேட்டாங்க. இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணுறது சம்மந்தமாகவும் கேட்டாங்க. எல்லா விவரங்களும் இன்றைக்கி மாவட்ட தலைவர் திரு மூக்கையா அவர் தான் டாஸ்வாரா சங்கத்தோட மாவட்ட தலைவர், மாநில தலைவர், ரெண்டு பொறுப்பையும் அவர் வகிக்கிறார். அது தவிர திரு வேலாயுதம் அவர்கள் டிஆர்ஓ இருந்து ரிட்டையர் ஆனவர். எல்லாரும் இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி பேர் கலந்துக்கிட்டாங்க அந்த கூட்டத்தில். எல்லோருக்கும் இந்த வழித்தொகையெல்லாம் இன்று மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவர் திரு Ramanujam அவர்கள் மற்ற அந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்த தகவல்கள் தவிர அடிஷ்னலாக இந்தந்த இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு செய்தியாக சொல்லப்படுகிறது என்ற விதத்தில் இதை தெரிவித்தார். இதே விதத்தில் அனைவரும் இந்த திட்டத்தின் மூலம் என்கிட்ட இப்போது எப்படி வந்துருச்சு, பத்திரப்பதிவு நாளிலேயே பட்டா பெயர் மாற்றம், பதிஞ்ச உடனே உங்களுக்கு பட்டா மாற்றம்னு வந்துருச்சு. எனவே இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்து அமைவது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவர். அனைவருக்கும் வணக்கம், வணக்கம், வணக்கம்.